பிள்ளை வளர்ப்பில் பெரும் பங்கு வகிப்பது தந்தையா தாயா என்ற இந்த பட்டிமன்றத்தில் தந்தையே என்று பேச உங்கள் சார்பில் வருகிறார் திரு ராமராஜன் அவர்.
அவங்க வந்து அவ்வளவு தப்பு தப்பாக பேசிட்டு போறாங்க. சோபனா சிவா ஆமா கரெக்ட் தாங்கிறீங்க. அவங்க சொல்லிட்டு போனாங்க. கடைசியில் ஒரு கவிதை பேசினாங்க. நம்ம கவிதையெல்லாம் வராது. குழந்தைங்களை வந்து அம்மாக்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுறாங்களா? எந்த காலத்துல இருக்கீங்க? எந்த காலத்துல இருக்கீங்க? ஆயா எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுது.
யாரு?
ஆயா ஆயா
அம்மா. அதுவே தலைக்கு என்ன வைக்கிறது இல்ல.
அது ஏதாவது பேசுறது. நம்பிக்கை, குழந்தைகளுக்கு நம்பிக்கை ஊட்டணும் முதல்ல. இவங்க எப்படி நம்பிக்கை ஊட்ட முடியும்? அவர் வந்து ஒயிட்டை கூட்டிகிட்டு வருவாரா பிளாக்கை கூட்டிகிட்டு வருவாரான்னு வீட்டில் திங்க் பண்ணிட்டு இருந்தா எங்க வந்து இவங்க வந்து நம்பிக்கை ஊட்ட முடியும்? குழந்தைங்களுக்கு நம்பிக்கை வேணும்.
அப்பா மேலே நம்பிக்கை இல்லையா?
அப்படிதானே சொன்னாங்க. நீங்க தானே கேட்டு இருந்தீங்க நடுவர் அவர்களே.
அதுக்காக நான் என்ன விரட்டவா முடியும்? ஏங்க பேசும்போது நீங்க தான் பேசுறீங்க.
அன்னை தமிழ் மன்றம் தானே வச்சிருக்காங்க, ஏன் தந்தை தமிழ் மன்றம்னு வைக்கலன்னு கேட்டாங்க. அன்னை தமிழ் மன்றத்தை செந்தில் என்கின்ற ஒரு தமிழ் மகன் தலைவராகவும், தாமரை கண்ணன் என்ற ஒரு பொதுச் செயலாளர் தமிழ் மகன் செயலாளராகவும், ஏன் இந்த நிகழ்ச்சியை லட்சுமணன் என்ற ஒரு தமிழ் மகன் சேர்மனமாக இருந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இவ்வளவு அருமையாக. இங்க தாமரை செல்வின்னு யாரும் கிடையாது அவருக்கு கூட பொதுச் செயலாளராக இருக்கிறதுக்கு.
நான் சொல்லாத பேரெல்லாம் அவர் சொல்லிட்டார்.
தாமரை செல்வின்னு யாராவது வச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். நடுவர் அவர்களே, எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருது.
சொல்லுங்க.
ரெண்டு குழந்தைங்க பிளைட்ல வந்துட்டு இருந்தது, பெண் குழந்தைகள். டர்புலன்ஸ், நீங்க வந்திருப்பீங்க பிளைட்ல வரும்போதெல்லாம் டர்புலன்ஸ் இருந்திருக்கும், ஆடி இருக்கும்.
அதுக்கு பயந்தான் எந்திரிக்காம கிடக்கும்.
பிளைட்ல வந்துட்டு இருந்தாங்க. பிளைட் டர்புலன்ஸ்ல வந்து மாட்டிக்கிச்சு. சீட் பெல்ட் போட சொன்னாங்க. ஒரு குழந்தை பக்கத்துல இருந்த அப்பாவை கெட்டி பிடிச்சது. இன்னொரு குழந்தை வந்து அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே உட்கார்ந்து இருந்தது. டர்புலன்ஸ் முடிஞ்சது, சீட் பெல்ட் எடுத்து விட சொல்லிட்டாங்க. எடுத்து விட்ட உடனே இந்த சின்ன குழந்தை வந்து இந்த பெண் குழந்தைகிட்ட கேட்குது, நீ ஏன் இவ்வளவு டர்புலன்ஸ்லேயும் உனக்கு பயமே கிடையாதா? ஏன் நீ பக்கத்தில் அம்மா இருந்தாங்களே கட்டி பிடிக்க வேண்டியதுதானேன்னு கேட்டுச்சு. இது சொல்லிச்சு, எனக்கு பயங்கிறதே கிடையாது, ஏன்னா இந்த ஃப்ளைட்டை ஓட்டுறதே என் அப்பா தான் அப்படின்னு.
ஆஹா.
என் அப்பாவுக்கு என்னை எவ்வளவு பாதுகாக்கணுங்கிறது தெரியும், அவருக்கு என்னை எப்படி எல்லாம் வளர்க்கணுங்கிறதுக்கு அவருக்கு தான் தெரியுங்கிறது. வந்தாங்க சோபனா, பெண்கள் தியாகம் பண்ணலையா? நாங்க தியாகிகள், கரெக்டு தான். நீங்க ஏசியில இருந்து ஊர்ல தியாகம் பண்றீங்க. நடுவர் அவர்களே, நீங்க பேசும்போது சொன்னீங்க, எவ்வளவு பேர் இங்க வந்து இவ்வளவு சூடா இருக்குது ஐயா, வெளியில போக முடியலன்னு. நீங்க ரோட்ல நின்று வேலை செய்து பாருங்க. என் கம்பெனி, நான் ரோடு கான்ட்ராக்டிங் கம்பெனி வச்சிருக்கிறேன் ரமேஷ் போல. ரோட்ல நின்று வேலை செய்து பாருங்க. அங்க வந்து ஏசியில உட்காந்துட்டு அதை கொண்டு இங்கிருந்து 60 வயசு 50 வயசு ஆகும்போது நான் வர்றேன்னு சொன்னாலும் வர வேண்டாம்னு சொல்லி எத்தனை பேர் இன்னும் இவ்வளவு இந்த கூட்டத்தில் இருக்கிறீங்கன்னு தெரியல. இந்த பெண்கள்னாலதான் நடுவர் அவர்களே
ம் ம் வர வேணாம்னே சொல்றாங்களா?
வர வேண்டாம்னு சொல்றாங்க நடுவர்களே. எனக்கு ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஊருக்கு வர்றேன்னாரு, குழந்தைகளை எல்லாம் கட்டி கொடுத்தாரு. நீங்க வந்து என்ன பண்ண போறான்னு கேக்குது.
ஒய்ஃபு. இங்க வந்து நீ என்ன பண்ண போற, என்ன கிழிக்க போறான்னு கேக்குது. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இது
அந்த வீட்டுக்கு தான் அவர் சம்பளம் அனுப்புறாரு.
சம்பளம் இங்க வந்து வேலை செய்யறது, சம்பளம் அனுப்புறது. அவங்க ஏசியில உட்காந்துட்டு அது இதுன்னு பண்ணிட்டு நகைக்கடைகளுக்கு போறதும் அங்க போறதும் இங்க போறதுமா வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம் ம்
இந்த ஆணுங்கிறவன் இங்க வேலை செய்யற ஆண், நான் வந்து பெரும்பாலான ஆண்கள் வந்து இங்க பேச்சுலரா தான் இருக்காங்க, அவங்களுக்காக பேசுகிறேன். ஏன் அவங்களுக்கு ஆசாபாசம் கிடையாதா? அந்த ஆசாபாசத்தை தொலைச்சு அவங்க இருக்கிறது இங்க பெருந்தியாகம் இல்லையா நடுவர் அவர்களே?
ம் என்கிட்ட கேட்காதீங்க, அங்கே கேளுங்க.
இந்த கல்யாண வீடை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பெண்ணின் தகப்பனை வந்து தனியா தெரியும். தலைஜீவ நேரம் இருக்காது, வேர்த்து விறுவிறுத்து கையில ஒரு இடுக்குல ஒரு பையன் தொடச்சிட்டு வச்சுக்கிட்டு அங்கே இங்கேயுமா அலைஞ்சிட்டு இருப்பாரு. நீங்க வந்து இந்த தாய்மார்களை பார்க்கவே முடியாது, பெண்ணின் தாயை வந்து நீங்க பார்க்கவே முடியாது. அதுக்கு 10,000 ரூபா கொடுத்து பியூட்டி பார்லர் போய் அதுக்கு மேக்கப் போட்டு ஒரு கூம்பு கொண்டையும் வச்சுக்கிட்டு பெண்ணுங்க கூட நடந்து வரும். பெண்ணு யாரு அம்மா யாருன்னே தெரியாது. அந்த நிலைமையில இருக்கிறோம் நடுவர் அவர்களே.
உங்க கஷ்டம் ரொம்ப கஷ்டம்தான்.
அடுத்தது வந்தாங்க, தான் இல்லாமல் எங்களுக்கு பாட தெரியாது, பாடினா எல்லாரும் போயிடுவாங்க. அதுல முக்கியமான வரியை விட்டு விட்டார்கள் நடுவர் அவர்களே. அந்த கவிஞன் அழகாக சொல்லுவான், தன்மை இல்லாமல் நான் மிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள். நான் வந்து என் அம்மாவை மிதித்தா கூட அம்மா பையன் தானே பூட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருவான். ஆமா, அவ்வளவு தூரம் பசங்களை எல்லாம் கெடுக்கிறது. எனக்கு முன்பு பேசின பொன்சங்கர பாண்டியன் அருமையாக சொன்னார், பசங்களை கெடுக்கிறதே அம்மாக்கள் தான். எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருது நடுவர் அவர்களே.
ரெண்டாவது கதை.
எங்க ஊர்ல வந்து ஒரு சின்ன வில்லேஜ், 24 வீடுகள் தான் இருக்கும். ஒரே ஒரு கடை தான் உண்டு. எங்க வீட்டில் வந்து சின்ன வயசுல பாத்தீங்கன்னா, நான் சொல்றது ஒரு 7-8 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். பாக்கு வந்து ஊற போட்டிருப்பாங்க. நான் வந்து ஒரு 10-15 பாக்கு எடுத்து கொண்டு போய் கடையில கொண்டு வித்துட்டேன். வித்து முட்டாசி வாங்கி ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட்டேன். இது வந்து அன்னைக்கு அக்கா என்னோட சகோதரி தெரிஞ்சு அம்மாட்ட சொன்னாங்க. அம்மா சொன்னாங்க, நீ ஒன்று என்னை இப்படிலாம் திருடக்கூடாது அப்படின்னு சொல்லி சாப்பாடு தந்து நான் போய் படுத்து தூங்கிட்டேன். அடுத்த நாள் எங்க அப்பா கடைக்கு போனாரு. கடைக்காரர் சொன்னாரு, உங்க பையன் வந்து பாக்கு வித்து காசு வாங்கிட்டு போனா என்ன ஆச்சு அப்படின்னு. வீட்டுக்கு வந்தாரு. ஒரு பெல்ட்டை எடுத்து, ஒரு பெரிய பெல்ட் கட்டியிருப்பார் இடுப்புல அந்த வேஷ்டிக்கு மேல, அதை எடுத்து அடித்த தளம்புகள் இன்னும் என் பின்னால் இருக்கு நடுவர் அவர்களே. அண்டையில இருந்து திருடவோ அடுத்தவர் காசுக்கு ஆசைப்படவோ கூடாது என்று சொல்லி வாழ்ந்து கொண்டு இங்க தொழில் பண்ணி கொண்டிருக்கிறேன் நடுவர் அவர்களே. இல்லை என்றால் நான் ஊர்ல வந்து ஏதோ திருடனாகவோ கொலைகாரனாகவோ இருந்திருப்பேன் நடுவர் அவர்களே.
நல்ல வேளை உங்க அப்பா பெல்ட் எடுத்தாரு, இங்க ஒரு நிறுவனம் உருவாச்சு.
இந்த கூட்டு குடும்பம் கூட்டு குடும்பம்னு ஒண்ணு இன்னைக்கு இந்த தலைப்பு வைக்கிற அளவுக்கு நிலைமைக்கு கொண்டு வந்தது யார் நடுவர் அவர்களே? இந்த பெண்கள் தான். கூட்டு குடும்பம் கூட்டு குடும்பம்னு சொல்லி எவ்வளவு கட்டுக்கோப்பாக இருந்த கூட்டு, அதாவது குழந்தைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அப்பாவை பார்த்து, சித்தப்பாவை பார்த்து, பெரியப்பாவை பார்த்து, தாத்தாவை பார்த்து, பாட்டியை பார்த்து ஒன்னொன்னும் படிப்பாங்க. அதெல்லாம் சிரிச்சு அடுக்குமாடி கட்டிடங்கள்ல ஒரு சின்ன வீட்டுக்குள்ள, ஒரு சின்ன வீட்டுக்குள்ள கொண்டு போய் ஆக்கி வச்சதின் பெருமை நம்ம தாய் குலங்களை சாரும் நடுவர் அவர்களே.
ஆமா,
பெரிய ஆளா வர்றவங்க, இப்ப நாங்க தொழில் பண்றோம்னா சகிப்புத்தன்மைங்கிறது ரொம்ப முக்கியம். சகிப்புத்தன்மைங்கிறது பெண்களுக்கு இம்மி அளவு கூட கிடையாது, ஆண்களுக்கு தான். அதனால தான் பாரதி வந்து சொன்னான், பாரதிக்கு சாப்பாடே இல்லாம இருக்கும்போது சொன்னான், எத்தனை கோடி இன்பம் வைத்தா இறைவா அப்படின்னு சொன்னான். அது வந்து இந்த ஆண்களால தான் முடியும்.
ம்.
பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா 95 மார்க் எடுத்துட்டு பொண்ணுங்க ஹேன்னு அழுதுட்டு இருக்கும். பசங்க 40 மார்க் எடுத்து ஜஸ்ட் பாஸ், நான் பாஸ் ஆயிட்டேன்னு சந்தோஷமா இருப்பான். அது வந்து ஆண்களால தான் முடியும் நடுவர் அவர்களே.
அது விளங்காம போறான்னு அர்த்தம்.
நடுவர் அவர்களே, எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பல்லியை பார்த்தா ஐயோ அம்மான்னு ஓடுற இந்த தாய்க்குலங்கள் எப்படி வந்து பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்க முடியும் நடுவர்களே? கொடுக்கவே முடியாது, பாதுகாப்பே கொடுக்க முடியாது. நீங்க கொடுக்கிற தீர்ப்புல தான் நீங்க இவ்வளவு நாள் பேசுனதும் சரிங்கிறது வந்து நீங்க கொடுக்கிற இன்னைக்கு கொடுக்கிற தீர்ப்புல தான் இருக்குது நடுவர் அவர்களே.
இதை விட தர்ம சங்கடம் எனக்கு வேண்டவே வேண்டாம்.
ஒரு குடும்பத்தை நிர்வகிப்பதிலும் நடத்துவதிலும் குழந்தைகளை சிறந்தவர்களாக வளர்ப்பதிலும் சிறந்தவர்கள் தந்தையே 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 என்று வாதத்தை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.